திருவாதிரை நோன்பு விரதம் என்பது மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமி நாளில் உபவாசம் இருந்து கடைபிடிக்கப்படும் ஒரு நோன்பாகும். மார்கழி மாதம் இத்தாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று காட்சி தகும் கடவுளை கண்டு களித்தால் வீழ்ச்சி இல்லாத வாழ்க்கை அமையும். சிவபெருமான் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டிய நன்னாளே ஆருத்ரா நாளாகும். சிவராத்திரியன்று இறைவனை வழிபட்டால் பலன் கிடைக்கும். ஆருத்ரா தரிசனத்தன்று இறைவனை தரிசித்தாலே பலன் கிடைக்கும். அன்றைய தினம் சகல சிவாலயங்களிலும் நடராஜருக்கு அபிஷேகம் செய்வதும், ரிஷப வாகனத்தில் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் திருவீதி உலா வருவதும் திருவிழாவாக நடைபெறும். திருவெம்பாவை வழிபாட்டுக்குரிய பத்து தினங்களின் இறுதி நாளாகவும் மார்கழி திருவாதிரை அமைகின்றது. சிவனுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை ஆகும். இவ்விரதம் சிவனுக்கு மிகவும் உகந்தது. இதனை கொண்டுதான் சிவபெருமானை ஆதிரையின் முதல்வன் என்றும் ஆதிரையான் என்றும் கூறுவர். கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதற்காக பெண்கள் மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த நோன்பு இருக்கின்றனர். திருவாதிரை விரதம் தீர்க்க சுமங்கலி வரம் தரும விரதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து தாலி சரடு மாற்றி சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதை மாங்கல்ய நோன்பு என்று அழைக்கின்றனர். இந்த வருடம் திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தேழு மணிக்கு தொடங்கி ஜனவரி பதிமூன்றாம் தேதி காலை பதினோரு மணி இருபத்து மூன்று வினாடி நேரத்திற்கு முடிவடைகிறது. பௌர்ணமி திதி ஜனவரி பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து மணி இருபத்தொன்று நிமிடத்திற்கு தொடங்கி ஜனவரி பதினான்காம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடத்திற்கு முடிவடைகிறது. திருவாதிரை நோன்பு மற்றும் ஆருத்ரா தரிசனத்தை திருவாதிரை நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி தினத்தில் வழிபடலாம். திருவாதிரை விரதம் இருக்கும் முறை: மார்கழி திருவாதிரை நாளில் அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்து நீராடி சிவநாமம் மந்திரம் சொல்லி திருநீறு பூச வேண்டும். சிவாலயம் சென்று நடராஜரையும் சிவகாமி அம்மனையும் தரிசிக்க வேண்டும். காலையில் நடக்கும் தாண்டவ தீபாராதனையை காண வேண்டும். சுவாமிக்கு களி படைத்து குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். விரதம் இருக்கும் நாளில் பகல் பொழுதில் சாப்பிடக்கூடாது. சிவபுராணம், தேவாரம், திருவாசகத்தை பக்தியுடன் படிக்க வேண்டும். இரவில் எளிய உணவு சாப்பிட்டு விரதம் முடிக்கலாம். விரதத்தின் பலன்கள்: மார்கழி மாத திருவாதிரை தினத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை பூஜித்து வழிபட்டால் நல்ல கணவன் கிடைப்பார். மாங்கல்ய பலன் பெருகும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்லறிவும் ஆற்றலும் கூடும்.